மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே ஒரு பிளசண்டான சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமா இந்த ஹீரோயின் இந்த சேனல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழுடைய டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் சீசன் த்ரீயோடைய launch week episode last week எல்லாருமே பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்ட்ரோ ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கம்மிங் வீக் வர இருக்கு. எப்பவுமே டான்ஸ் ஜோடி டான்ஸ் இந்த லாஸ்ட் டூ சீசன்ஸாவே ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையும் சப்போர்ட் பண்ண இன்னொரு செலிபிரிட்டி கண்டஸ்டன்ட் வருவாங்க. ஸோ இந்த சீசன்ல டோட்டலாக எயிட்டீன் கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எயிட்டீன் செலிபிரிட்டிஸ்மே இருப்பாங்க இல்லையா? ஸோ யாரா இருக்கும் அப்படின்னு நானுமே திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலி அது வந்து ஃபர்ஸ்ட் டென் கண்டஸ்டன்ட்ஸ் மட்டும் ரிவீல் பண்ணியிருக்காங்க ஜி சைட்ல இருந்து. அதில் ஒரு நாலு பேர் யாருமே எனக்கு வந்து பரிச்சயமான ஃபேஸ் கிடையாது. ரிமைனிங் இருக்க ஏழு பேர் வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச பரிச்சயமான ஃபேசஸ் தான். அதுல இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. எந்தெந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்டா நம்ம ரவீனா எவ்வளோ நாள் வந்து விஜய்ல இருந்தாங்க. ஆக்சுவலா பிக் பாஸ்க்கு அப்புறமும் வந்து சீரியல் சிந்து பைரவி கமிட் ஆகி அதுல இருந்து விலகிட்டாங்க. அப்புறம் வந்து நான் ஒரு பெரிய விஷயம் சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. டிஜே ஈவன் ஜோடி are you ரெடியில கூட நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆப்வியஸ்லி அதில் அவங்க வரல. இப்போ ஜீல டிஜேடில வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the celebrity கண்டஸ்டன்டா வந்திருக்காங்க. இவங்க ஜீக்கு ஆல்ரெடி பரிச்சயமான ஃபேஸ் தான். Because பூவே பூச்சூடவால நம்ம ரேஷ்மாலாம் ஆக்ட் பண்ணாங்களே, அந்த சீரியல்ல இவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இப்பதான் ஜீக்கு கம்பேக் கொடுக்குறாங்க போல. அண்ட் இவங்களை தொடர்ந்து ஆக்ட்ரஸ் மான்யா வானத்தை போல சீரியலுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக்ல இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா ஜீல வந்து பாத்தீங்கன்னா டிஜேடில ஒன் ஆஃப் the celebrity கண்டஸ்டன்டா வந்திருக்காங்க. ஸோ அதுவுமே எனக்கு வந்து ஷாக்கிங் சர்ப்ரைஸா தான் இருந்துச்சு. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் ஸ்ரேயா செல்லம்மா சீரியல்ல நெகட்டிவ் கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, மேகா அப்படின்ற கேரக்டர்ல அவங்களும் ஒன் ஆஃப் the celebrity கண்டஸ்டன்டா இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் பர்வீன் கண்ணா காணும் காலங்கள்ல மலர் டீச்சரா ஆக்ட் பண்ணாங்க, அவங்களும் இருக்காங்க. அண்ட் ஃபைனலி ஆக்ட்ரஸ் கெமி, இவங்க வந்து சில வெப் சீரிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டா ஆஃபீஸ் வெப் சீரிஸ்லுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களாம் இல்லாம மேல் செலிபிரிட்டி கண்டஸ்டன்ட் பாத்தீங்கன்னா விஜய் கதிர் இருக்காங்க. நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஃபேஸ். ஈவன் ஜீல செம்பருத்தி அண்ட் சண்டைக்கோழி பண்ணாங்க. இப்போ கரண்டா விஜய் டிவியோட பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து ஆக்டர் சுகேஷ், இவங்களுமே வந்து ஜீல அறிமுகமானாங்க திருமதி ஹிட்லர்ல. அதுக்கப்புறம் விஜய்ல ட்ரிபிள் we பண்ணாங்க. இப்போ கரண்டா மாரில ஹீரோவா பண்றாங்க. இவங்களும் ஒன் ஆஃப் the celebrity கண்டஸ்டண்டா இருக்காங்க. ஃபைனலி ஆக்டர் சபரிஷ், இவங்களுமே வந்து சன் டிவில ராசாத்தி சீரியல் அப்புறம் வந்து மிஸ்டர் மனைவி சீரியல்லாம் பண்ணாங்க. லாஸ்டா ஜீ தமிழ்ல மகாநடிகை ஷோலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் ஒன் ஆஃப் the celebrity கண்டஸ்டண்டா இருக்காங்க. ஈவன் ப்ரோமோ வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம டான்ஸ் மாஸ்டர் அமீர் கூட யாரோ ஒருத்தவங்க ஒரு கண்டஸ்டன்ட்டை சப்போர்ட் பண்ணி வந்திருந்தாங்க. இன்னும் ஒரு மூணு கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க செலிபிரிட்டி கண்டஸ்டன்ஸ். அவங்க யாருன்றது எனக்கு கிளியரா தெரியல, பட் ஐடிஸ் இருக்கு. First set of ten contestants தான். ரிமைனிங் எயிட் கண்டஸ்டன்ஸ் யாரா இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணிட்டு இருங்க. அப்டேட் கிடைச்சதும் ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.